அன்னை மரியாளின் வணக்க மாத சிந்தனைகளில் இன்று நாம் சிந்திக்க இருப்பது அன்னை பாடிய பாடலை பற்றி. அன்றைய யூத சமுதாயத்தில் ஒரு நாளைக்கு மூன்று வேளை இறைவனுக்கு நன்றி கூறி வணங்கி அவருக்கு புகழ் பாடுதல் ஒவ்வொரு யூதனுடைய ஒரு கடமையாக இருந்தது. ஆனாலும் அதையும் தாண்டி விவிலியத்தில் மிக சிறந்த நன்றி பாடல்கள் பல பார்க்கிறோம். குறிப்பாக மோசே மிரியாம் இணைந்து பாடிய பாடல், செங்கடலை கடந்து அந்த திகைப்புற்று வேதனையுற்று கலக்கமுற்று இருந்த காலகட்டத்தில் இறைவனுடைய பெரும் கருணையால் செங்கடல் இரண்டாக பிளந்து தரை மீது நடந்து மக்கள் அக்கறைக்கு சென்ற பொழுது அவர்கள் பாடிய பாடல். அண்ணா சாமுவேலை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்து அப்பொழுது பாடிய பாடல். தோபித்துக்கு இறைவன் காட்டிய கருணையை எண்ணி தோபித்து பாடிய பாடல். திருப்பாடல்களின் தொகுப்பு, தாவீது அரசரும் மற்ற பல குழுக்களும் சேர்ந்து பாடிய திருப்பாடல்களின் தொகுப்பு. கடைசியாக நற்செய்தியினுடைய சக்கரியாவின் பாடல். அதிலும் சிறப்பாக அன்னை மரியா பாடிய பாடலை பற்றி நாம் இன்று சிந்திக்கிறோம். இறைவன் தங்கள் குலத்திற்கு, இஸ்ரவேல் குலத்திற்கு காட்டிய பெரும் கருணையையும் பேர் இரக்கத்தையும் எண்ணியும் தான் தாழ்நிலையில் இருந்த நிலையிலிருந்து தன்னை உயர்த்திய அன்றைய காலகட்ட நிலையும் அதில் அன்னையோடு இஸ்ரேல் குலம் முழுவதையும் அன்னை சேர்த்து கொள்கிறார். ஏனெனில் மெசியாவை காண அவர் வருவார் என எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு அடிமைத்தலை பூண்ட ஒரு காலம். வரும் தலைமுறையும் தன்னை பேருடையாள் என போற்றும் என வரும் தலைமுறைக்கும் சேர்த்து பாடிய பாடல். அன்றைய பாடல் இறைவனை புகழ்ந்து நன்றி கூறி அன்னை பாடினாலும் அப்பாடல் இன்றும் நமக்குமான பாடலாக இருக்கிறது. நம் முன்னோர்களுக்கும் காட்டிய கருணையை நினைத்தும் இன்றும் நம்மை தன்னுடைய பேர் இரக்கத்தாலும் பெரும் கருணையாலும் இறைவன் வழி நடத்தி வருவதை எண்ணியும் நாளைய தலைமுறையையும் இறைவன் ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார் என்ற எதிர்நோக்கையும் நமக்கு அன்னையின் பாடல் சுட்டி காட்டுகின்றது.
அன்னையின் வணக்க மாதத்தில் ஒவ்வொரு சிந்தனைகளிலும் நாம் அன்னையினுடைய மனநிலையையும் மன ஓட்டத்தையும் பார்க்கிறோம். அதிலும் இப்பாடல் ஒரு புரட்சி பாடலாகவே தோன்றுகிறது. ஏனெனில் அன்றைய யூத சமுதாயத்தில் பெண்களும் சிறுவர்களும் எந்த ஒரு மதிப்பிற்கும் உட்படாதவர்களாக இருந்த காலகட்டத்தில் அன்னை பாடிய இப்பாடல் என்றென்றும் புகழ்மிக்கதும் நமக்கு வழிகாட்டியும் ஆன பாடலாக திகழ்கிறது. அன்னையின் வணக்க மாதத்தில் தஞ்சமென்று வருபவரை என்றும் அரவணைக்கும் அவளின் வழியாக அவர்தம் மகனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவினை புகழ்ந்திட இந்த அன்னையின் வணக்க மாதத்தை நாம் பயன்படுத்துவோம்.